திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் சொல்வதற்காக திரு suba.veerapandian அவர்களை அழைக்கிறேன்.
ஏன் திமுக கழகத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை 10, 5, 15 நிமிடங்களுக்குள் பாண்டேயின் குறுக்கீடுகளையும் உட்படுத்தி முடிக்க வேண்டும் என்பது எங்களுக்கு இருக்கிற நிபந்தனை. எனவே நேரடியாக நான் செய்திகளுக்கு வந்து விடுகிறேன். பல விமர்சனங்களும் விடைகளும் இருக்கின்றன. எது கஞ்சா செடி, எது துளசி செடி என்பதற்குள் நான் போக விரும்பவில்லை. எங்கள் செடி என்ன செடி என்பதை மட்டுமே உங்கள் முன்னால் எடுத்து வைக்க வந்திருக்கிறேன். நண்பர்களே, 14 வயதில் தோளில் கொடி தாங்கி திருவாரூர் தெருக்களில் தொடங்கிய பயணம் இன்றைக்கும் இப்போதும் முடியாமல் இங்கே நாம் பேசிக் கொண்டிருக்கிற போதும் சென்னையில் தசரதபுரத்தில் மக்களோடு பேசிக் கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் தலைவர் kalaingar அவர்கள் தலைமையிலான திமுக கழகத்திற்கு வாக்கு கேட்பதற்காக நான் வந்திருக்கிறேன். 92 வயதை கடந்து என்று நான் பெருமையாய் குறிப்பிடுவதையே நண்பர்கள் சிலர் எதிராக எடுப்பார்கள். 92 வயதுக்கு மேல் என்பது நிர்வாகத்துக்கு சிக்கல் இல்லையா என்பார்கள். ஒன்றை குறித்து கொள்ள வேண்டும். மற்ற துறைகளிலே எல்லாம் வயது கூட கூட தகுதி குறையும். அரசியலிலே வயது கூட கூடத்தான் தகுதி கூடும். யார் இளைஞன், யார் கிழவன்? இயங்குகிறவன் இளைஞன், இயங்காதவன் கிழவன், என்ன வயதாக இருந்தாலும். எங்கள் தலைவர் இயங்குகிற தலைவர். இன்னொன்றுக்கும் நான் விடை சொல்லிவிட்டு நான் போக வேண்டும். இப்போதுதானே காங்கிரஸ் கட்சியை விட்டு பிரிந்தீர்கள், மீண்டும் ஏன் சேர்ந்திருக்கிறீர்கள் என்று பலர் கேட்கிறார்கள். வேறொன்றுமில்லை நண்பர்களே, பிரிந்தது உண்மைதான், கசப்பு இருந்தது உண்மைதான். ஈழத்தில் எங்களுக்கு ஒரு கசப்பு ஏற்பட்டது. ஈழத்தை காப்பாற்ற முடியவில்லையே என்கிற கவலையில் பிரிந்தோம். தமிழ்நாட்டையும் காப்பாற்றாமல் விட்டுவிடக் கூடாதே என்கிற துடிப்பில் சேர்ந்திருக்கிறோம். ஆட்சிக்கு வருவதற்கு முன், ஆட்சியில் இருக்கும்போது, நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்தோம், என்ன செய்வோம் என்பதை சொல்லுவது மட்டும் என் நோக்கம். அதையும் நான் மூன்றாக பிரித்துக் கொள்ளுகிறேன். ஆட்சியில் இருக்கும் போதும் இல்லாத போதும் மக்கள் நலம் சார்ந்த திட்டங்கள், கொள்கை உரம் வாய்ந்த திட்டங்கள், நாட்டின் முன்னேற்றம் நோக்கிய திட்டங்கள் என்று நான் மூன்றாக பிரித்துக் கொள்ளுகிறேன். ஆட்சிக்கு வருவதற்கு முன் என்பதை விட இன்னமும் தெளிவாக சொன்னால், தேர்தல் என்கிற சிந்தனையே வருவதற்கு முன்னும் மக்களுக்காக நின்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். 1952ஆம் ஆண்டு இறுதியில் கைத்தறி ஆடைகள் அனைத்தும் முடங்கி போயின, நெசவாளர் வாழ்வு தேய்ந்து போயிற்று. அப்போது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு முடிவெடுத்தது. ஐயா பண்ருட்டியார் மறுக்க மாட்டார். 1953 ஜனவரி 4ஆம் தேதி கைத்தறி ஆடைகளை தோளில் சுமந்து தமிழ்நாட்டின் ஒவ்வொரு ஊரிலும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் கைத்தறி ஆடை விற்றார்கள் என்பது வரலாறு.
திருச்சியிலே அறிஞர் அண்ணா, சென்னையிலே தலைவர் kalaingar, காரைக்குடியிலே நாவலர், இப்படி அத்தனை பேரும் துணிகளை விற்றார்கள். ஒரே நாளில் பல்லாயிரக்கணக்கான துணிகள் விற்றன. அப்போது தேர்தல் நமக்கு நோக்கமும் இல்லை, தேர்தல் எங்கள் சிந்தனையிலும் இல்லை. அன்றைக்கு ஒரு சின்ன செய்தியை சேர்த்து சொல்லுகிறேன். சென்னையிலே தலைவர் அந்த துணிகளை விற்று கொண்டு வருகிற போது திமுகவில் சேராத ஒரு திரைப்பட நடிகர் வெளியிலே வந்து 250 ரூபாய்க்கு, அன்றைக்கு 250 ரூபாய் என்றால் பெரிய தொகை, 250 ரூபாய்க்கு துணிகளை வாங்கி கொண்டார். பிறகு 53 பிப்ரவரி மாதம் திமுகவிலும் சேர்ந்தார். அந்த நடிகரின் பெயர் MG Ramachandran. நண்பர்களே, ஆட்சியிலே இருந்தபோது என்ன செய்தோம்? தமிழகத்திலே மக்கள் நலம் என்றால் பொதுவாக மக்களினுடைய தொழில் ஆயிரம் இருக்கலாம். ஆனாலும் உழவு, நெசவு, மீன்பிடி தொழில் என்கிற மூன்றும் தான் இங்கே பெரிய தொழில்கள், பாரம்பரியமான தொழில்கள். அன்றைக்கு கோலப்பன் குழு பரிந்துரையை திமுக கழக அரசு ஏற்றது. பிற்காலத்திலே கெய்க்வாட் பரிந்துரையை ஏற்றது. இரண்டு குழுக்களின் பரிந்துரையும் சொல்லப்பட்ட செய்திகள் மிகச் சுருக்கமாக. கோலப்பன் குழுவின் பரிந்துரையை ஏற்றுத்தான் பழைய மின் மோட்டார்களுக்கு பதிலாக புதிய மின் மோட்டார் வாங்குகிற போது அவர்களுக்கு மானியம் கொடுப்பது என்பதை அரசு ஏற்றது. வெறும் இலவசமாக இல்லை, அது குழுவின் பரிந்துரை. இன்றைக்கும் ஆட்சிக்கு வந்தால் புதிய மின் மோட்டார் வாங்கினால் 10,000 ரூபாய் மானியம் கொடுக்கப்படும் என்று அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்றைய குழுவின் பரிந்துரை இன்றைக்கும் ஏற்கப்படுகிறது. அந்த பரிந்துரையின் அடிப்படையிலே தான் விவசாயிகளின் பிள்ளைகளுக்கு கல்வி உதவி திட்டம், திருமண உதவி திட்டம், இரண்டையும் தாண்டி இன்னொன்றை சொல்லுகிறேன். 2006ஆம் ஆண்டு முதலமைச்சராக பதவியேற்ற போது கையெழுத்திட்ட முதல் 3 ஆணைகளில் இரண்டாவது ஆணை 6,760 கோடி ரூபாய் சிறு குறு விவசாயிகள் வாங்கியிருந்த கடன் அனைத்தும் நீக்கப்பட்டது. அதற்கு பிறகு தோழர் வாசுகி அவர்கள் ஏற்பார்கள் என்று நான் நம்புகிறேன். முழுமையாக நிலத்தை பகிர்ந்து கொடுப்பது இன்னமும் நிறைவடையவில்லை. ஆனால் திமுக கழகத்தினுடைய ஆட்சியில் நான் சொல்லுகிற புள்ளி விவரத்தை நீங்கள் சரிபார்த்து சொல்லலாம். 1,79,000 நிலமற்ற ஏழை விவசாயிகளுக்கு 2,13,000 ஏக்கர் நிலம் பகிர்ந்தளிக்கப்பட்டது. அந்த பணி நிறைவடையவில்லை. ஆனால் பகிர்ந்தளிக்கவே இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது. அடுத்து நெசவு என்று எடுத்துக்கொண்டால் நெசவாளர்களுக்கான ஒரு நல வாரியத்தை உருவாக்கியது திமுக கழகம்தான். நெசவாளர்களுக்கு 500 யூனிட் மின்சாரத்தை இலவசமாக கொடுத்ததும் kalaingar ஆட்சிதான். இவையெல்லாம் நடந்தவை, எதையும் யாரும் மறுக்கவே முடியாது. ஏனென்றால் நான் உண்மைகளை சொல்லுகிறேன். மீன்பிடி தொழில் என்று நான் குறிப்பிட்டேன். மீனவர்களுக்காக தனி அமைச்சகத்தை உருவாக்கியதே kalaingar அவர்கள்தான். இப்போதும் அறிக்கையிலே kalaingar சொல்லியிருக்கிறார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீனவர்கள் பழங்குடியினர் ST என்று அறிவிக்கப்படுவார்கள். இவையெல்லாம் ஒரு செய்தி.
இப்படி பல்வேறு தொழில் சார்ந்தவர்களுக்கு செய்வதை விட மனித நேயத்தோடு அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு kalaingar ஆற்றிய தொண்டு, திமுக கழக ஆட்சி ஆற்றிய தொண்டுதான் மிக பெரியது. அரசு ஊழியர்கள் சங்கம் வைத்திருக்கிறார்கள், வங்கி ஊழியர்கள் சங்கம் வைத்திருக்கிறார்கள். ஆனால் சாலையோரத்திலே செருப்பு தைக்கிறவர்களுக்கு சங்கம் உண்டா? பூத்தொடுக்கும் பெண்களுக்கு சங்கம் உண்டா? கட்டிட தொழிலாளர்கள் அந்த சித்தாள்களுக்கு சங்கம் உண்டா? அவர்களுக்கெல்லாம் நலவாரியம் அமைத்து கொடுத்த ஆட்சி திமுக கழக ஆட்சி தான். 35 நலவாரியங்கள். 1973 ஜூன் 3ஆம் தேதி தமிழ்நாட்டில் கைரிக்ஷாக்களே இல்லை, மனிதனை வைத்து மனிதன் இழுக்கக்கூடாது என்று ஆணையிட்டவர் தலைவர் kalaingar. நான் அன்போடு உங்களை கேட்கிறேன், மேற்கு வங்கத்திலும் நீங்கள் அந்த கைரிக்ஷாக்களை ஒழித்து விடுங்கள், இனியாவது ஒழித்து விடுங்கள். எனவே எல்லா வகையான மக்களுக்கும் அமைப்பு சாராத தொழிலாளர்களுக்கும் அத்தனை நன்மைகளையும் செய்த ஒரு கட்சி தொடர்ந்தும் செய்ய இருக்கிறது. என்னவெல்லாம் செய்ய இருக்கிறது என்பதை இரண்டாவது சுற்றில் கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதியாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்கு கேட்டு திரு சுப veerapandian அவர்கள்.
யாரோடும் சண்டை வேண்டாம் என்கிற எண்ணத்திலே தான் இந்த மேடைக்கு வந்தேன். ஆனால் தோழர் வாசுகி என்னை விடுவதாக இல்லை.
பழைய உறவு, பழைய நட்பு.
தோழர் வாசுகி அவர்கள் எல்லா கட்சிகளின் மீதும் மிக கடுமையான விமர்சனங்களை எடுத்து வைத்தார். ஆனால் அவர் கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் பேசியது மட்டும் தனக்கு புரியவில்லை என்று சொல்லிவிட்டார். காரல் மார்க்சினுடைய தத்துவங்களை எல்லாம் புரிந்து கொண்டிருக்கிற தோழர் வாசுகியால் கூட உங்கள் கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் பேச்சை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் உங்களாலேயே புரிந்து கொள்ள முடியாத பேச்சை பிறகு நாங்கள் எப்படி புரிந்து கொண்டு உங்களுக்கு வாக்களிப்பது? நன்றி தோழர் அவர்களே. எங்கள் வேட்பாளர்கள் யார் மீதும் ஊழல் கறை படிந்ததில்லை என்றார். உங்களினுடைய வேட்பாளர் கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி தொகுதி ராமச்சந்திரன் அவர்கள் மீது, மக்கள் நல கூட்டணி ராமச்சந்திரன் அவர்கள் மீது எத்தனை முதலமைச்சர் மீது மட்டும்தான், எங்கள் முதலமைச்சர்கள் மீது, எனவே வேட்பாளர்கள் மீது ஊழல் கறை படிந்திருக்கிறது.
முதலமைச்சர் வேட்பாளர் மட்டும்தான் கிடையாது.
தளி ராமச்சந்திரன் அவர்கள் மீது எவ்வளவு கிரிமினல் வழக்குகள் மீதம் இருக்கின்றன என்பதை ஓய்விருக்கும் போது நீங்கள் எண்ணி பாருங்கள்.
இல்ல, வழக்கு இருக்கிறவங்க எல்லாம் போட்டியிடக்கூடாதுன்னா திமுக அதிமுக வேட்பாளர் அறிவிக்க முடியுமா?
மூன்றாவது, நண்பர் பாண்டே அவர்களினுடைய ஒரு கேள்விக்கு விடை சொல்லி எனக்கு கொடுத்திருக்கிற நேரத்தை நான் நிறைவு செய்கிறேன். சுபவீ பேசுகிற போது பழைய வரலாறுகளை பேசுகிறார். 53 என்றார், 73 என்றார் என்று சொன்னார். உண்மைதான், எங்களுக்கு வரலாறு இருக்கிறது, பேசுகிறோம்.
வரலாறு இருக்கிறது, பேசுகிறோம். அது மட்டுமில்லை, நான் பேசிய எந்த வரலாற்று செய்தியும் வெறும் பழங்கதை அல்ல, இன்றைய தொடர்ச்சி. அன்றைக்கு மீன்பிடி வாரியம் என்பதை தொடக்கினார்கள் திமுக ஆட்சியில் என்று சொன்னேன். அது வரலாறு. அதனுடைய தொடர்ச்சி எங்கே? 2008வது ஆண்டு குளச்சலிலும் தேங்காய்பட்டினத்திலும் 27 கோடியிலும் 40 கோடியிலும் மீன்பிடி துறைமுகம் தொடங்குவதற்கு திமுக அரசு அதற்கான பணத்தை ஒப்புதல் கொடுத்ததே, அது தொடர்ச்சி. துறைமுகத்துக்கும் மதுரவாயலுக்கும் இடையிலே பறக்கும் பாலம் பணியை தொடங்கினோம் 2008. 1815 கோடி ரூபாய் செலவு, 200 தூண்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அது தூண்களாகவே இல்லாமல் பறக்கும் பாலமாக வேண்டுமானால் உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்கிறோம். எங்களினுடைய கொள்கை உரம் வாய்ந்த திட்டங்களை பேச எனக்கு நேரம் இல்லை. மிகச் சுருக்கமாக, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்ததே திமுக கழக ஆட்சிதானே. மெட்ராசுக்கு சென்னை என்று 2006 பெயர் வைத்ததே திமுக கழகம் தானே. நூற்றாண்டு கால போராட்டத்திற்கான விடிவாக 2004ஆம் ஆண்டு செம்மொழி என்று மத்திய அரசை அறிவிக்க வைத்ததே திமுக கழகம் தானே. எனவே வாக்களியுங்கள், வாக்களியுங்கள், உதயசூரியனுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் வாக்களியுங்கள் என்று கேட்டு, அதே நேரத்தில் யார் வென்றாலும் யார் வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் மே 17ஆம் தேதியிலிருந்து அனைவரும் ஒன்று கூடி இந்த நாட்டை முன்னேற்ற பாடுபட வேண்டும். வேறொன்றுமில்லை நண்பர்களே, இந்த கட்சி எங்களுடையது, அந்த கட்சி உங்களுடையது, நாடு நம்முடையது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.